விருந்தாளிகள் அனைத்துமே இவ்வுலகத்தின் விருந்தாளிகள். ஆனந்தம் இன்பம் மட்டுமே உறவுக்கான விருந்தாளி. இன்பம் துன்பம் சமமான உபசரிப்பு. இவ்வுலகத்திற்கான விருந்தாளி வந்த வேலை முடிந்தால் சென்றுவிட வேண்டும் வந்த இடத்திற்கு. நெருக்கம் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் உள்ள நெருக்கம். இன்னார் என பிறக்கும் பொழுது பிறரின் உடைமையோடு பிறக்கிறான். இறக்கும்போது உடைமைகளை இழந்து இன்னார் என பெயரினை சுமந்து போகிறான், நல்லவர் கெட்டவர் என்று. இந்த நாள் மாசி மகம். அதனை பழமலைநாதர் விருத்தீஸ்வரர் திரு புண்ணியத்தலம் விருத்தாச்சலம் மணிமுத்தாறில் இறந்தவர்களுக்கு மனம் மகிழவும் அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் புனித மணிமுத்தாறில் பெரும் திரளான கூட்டம். இங்கு காசியை விட வீசம் பெருசு என்பார்கள். விருத்தாச்சலம் மணிமுத்தாறுக்கே அந்த பேரும் புகழும் என்றென்றும் போற்றி புகழக்கூடிய பழமலைநாதரின் புண்ணிய தலத்தில் புண்ணியங்களை பெற்று கொண்டிருக்கும் அனைவரின் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து அவரவர் குடும்பங்களுக்கு அவரவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற எல்லாம் வல்ல இறைவனிடம் நான் வேண்டுகிறேன்.